அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தவறான வழியில் போகிறவங்களை எப்படி பிரிக்கிறது, அதாவது தவறான நபர்கள் கூட சேர்றவங்களை எப்படி தனியாக பிரிக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கணவர் சரியில்லை, தவறான உறவில் இருக்காருனாக்கா குறிப்பிட்ட நபர்கிட்டேருந்து எப்படி பிரிக்கிறது, லவ் பண்ணி ஏமாற்றி வேறு ஒருத்தர்கிட்ட பழகுறாங்களா, அவங்க ரெண்டு பேரை எப்படி பிரிக்கிறது. இது மிகவும் பழமையான ஒரு எந்திரம். இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருடம் பழமையானது என்று குறிப்புகள் இருக்குது. ஆகையால் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. மிகவும் பழமையான முறைகள் எப்பொழுதுமே ஃபெயிலியரே ஆகாது, நல்ல பலனை தான் கொடுக்கும், உங்களுக்கு சாதகமாக கொடுக்கும். அதுக்காக நீங்கள் வந்து நல்லா இருக்கிற குடும்பத்தை பிரிக்கணும்னு நினச்சாலோ அல்லது நல்ல நட்புள்ள நண்பர்களை பிரிக்கணும்னு நினச்சாலோ இது பலன் தராது. உங்கள் கோரிக்கை நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அப்போ தான் இதற்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நிஜமாகவே நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, ஏமாற்றப்பட்டிருக்கீங்கனாக்கா பண்ணுங்கள், ஒன்றும் தவறே கிடையாது.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வசிய இந்த இரு நபர்களை பிரிக்கக்கூடிய இந்த இயந்திரத்தை வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவை மட்டும் பயன்படுத்தி நீங்கள் இதை செய்யணும். அதாவது கருப்பு கலர் பேனா, வேறு எந்த கலரும் யூஸ் பண்ணக்கூடாது. பேப்பர் கொஞ்சம் புதிய பேப்பராக எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ் பேப்பர். யூஸ் பண்ண பேப்பர்லலாம் கட் பண்ணாதீங்க, சின்ன பேப்பர் போதும். அதில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நீங்கள் வரைங்க. வரைஞ்சி முடிச்ச இது என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன்.
இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைகளில் பண்ணிங்கனாக்கா நல்ல பவர் இருக்கும் உங்களுக்கு. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் பண்ணணும், அப்போ தான் நல்ல பவர் இருக்கும். டைமிங் வந்து பார்த்திங்கனாக்கா காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி, இல்லைன்னா மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். எந்த இடத்துல வேணும்னாலும் உக்காந்து பண்ணலாம். அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் வேலை தான். பண்ணி முடிச்சப்பறம் இந்த எந்திரத்தில் கீழே வந்து பெயர்கள் போடணும். எந்த இரு நபர்கள் பிரியணுமோ அவங்க அந்த இரு நபர்களோட பெயர், அவங்க அம்மா பேர் எழுதணும். பேர்கள் எப்படி வேணும்னாலும் எழுதலாம். யாரோட பேர் வேணாலும் முதல்ல போடலாம், யாரோட பேர் வேணாலும் மொ முதல்ல போட்ட பேருக்கு அதுக்கு பக்கத்தில் போடலாம். நீங்கள் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பக்கத்து பக்கத்தில் யாரோட பேர் வேணாலும் முதல்ல போட்டுக்கலாம். ஆண்களாக இருந்தால் பின் அவங்க அம்மா பேர் போடுங்க. பெண்களாக இருக்க இருந்தால் பின்தே அவங்க அம்மா பேர். சப்போஸ் ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் பிரிக்கணுன்னாக்கா ஆண் பெயர் பின் அவங்க அம்மா பேர், பெண் பேர் பின்தே அவங்க அம்மா பேர். அம்மா பேர் தெரியலனா விட்டுருங்க, வெறும் அவங்க பேர் மாத்திரம் போட்டால் போதும். வரைஞ்சி முடிச்சப்புறம் மடித்து இதை ஒரு முள்ளு செடி கீழே புதைச்சிருங்க. ரோஜா செடியோ அல்லது வேலிகாத்தான் முள்ளு செடியோ இருந்ததுனாக்கா புதைச்சிருங்க. இல்லைனாக்கா அசுத்தமான நீருக்குள்ளே போட்டுருங்க. மூணு ஆப்ஷன் இருக்குது, பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
ஸ்க்ரீனில் பார்க்குற இயந்திரம் தான். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வட்டம் போடுங்க, அதுக்குள்ளார ஒரு வட்டம் போடுங்க, அதுக்கு நடுவில் ஒரு சின்ன வட்டம் போட்டு நாலு கோடுகள் போடுங்க. உள்ளே இருக்கிற அரபி எழுத்துக்கள்லாம் அப்படியே எழுதிக்கோங்க. நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து ரெண்டு அஞ்சு மூன்று ஒன்று மேலே, அதுக்கப்புறம் நாலு ரெண்டு மூன்று ஒன்று, அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு நாற்பத்தி ரெண்டு, லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருபத்தி மூணு. இப்படி நீங்கள் எழுதிட்டு கீழே பெயர்கள் போடணும். பெயர்கள் எப்படி போடணும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மடித்து ஏதாவது ஒரு முள்ளு செடி கீழே புதைச்சிருங்க, இல்லைன்னா அசுத்தமான நீரில் போட்டு விட்டுருங்க. நிச்சய பலன் அந்த ஸ்பாட்டே உடனே கிடச்சிரும். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.